Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், கார பணியாரத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் 2 டீஸ்பூன் போல் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. ஆனால் கருப்பு உளுந்து இருந்து இந்த சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக நல்லா வாசமாகவும் இருக்குங்க சட்னி. அதிக சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வாசம் வரும். அந்த பக்குவம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கடலைப்பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்கலைங்க. இருக்கிற எண்ணெயில் 3 பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு 3 நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் 4 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வறுத்தோம் பார்த்தீங்களா, அது ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வதக்கி வச்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதோட தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான சுவையான இந்த சட்னி ரெசிபி நீங்களும் இதே முறையில் இதே அளவுல நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.